மொட்டை அடிக்க போகிறோம் மொட்டை அடிக்க போகிறோம் அட்டி பாக்கு மொட்டை அடிக்க போகிறோம் அத்தி பாங்க பாரு அம்மா பாரு அம்மா பாரு மொட்டை அடிக்க போகிறோம் பாரு. அம்மா பாரு ஹாய் ஹாய்.
அத்திவா ஹாய் சொல்லு.
மொட்டை அடிக்க போகிறோம் மொட்டை அடிக்க போகிறோம் மொட்டை அடிக்க போகிறோம் மொட்டை அடிக்க போகிறோம் சுபா தலை சொல்லி தான் கூட்டு வந்துக்கிறேன். நம்ம அண்ணன்.
நான் நான் என்ன அண்ணான்னு எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும். கத்தி தெரியுமா மண்டை தெரியுமா?
சார் சார் சார்
சொல்லுங்க.
<laughs>
ஆ? ஆ.
அது
இல்ல இல்ல மொட்டை அடிக்கிறது வீடியோ வேணும் இப்போ. அது அது யூடியூப்ல போட்டு யூடியூப்ல போட்டு.
ஆமா ஆமா கண்டிப்பா அண்ணா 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 வெறித்தனமான
முடிஞ்சிருச்சு.
சார் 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 சரி சரி
டிவிலாம் ஓட்டாதே அமைதியா இரு.
வாய் வாய் முடி
சரி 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 இந்த ம்
இரு, இரு, இரு.
பார்க்கறது எங்க குறி முடி வெட்டுறது இல்ல.
மாட்டேன்
மொட்டை பாஸ்.
அத்திப்பாமா அத்திப்பா டேய் வா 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 மாட்டியா சரி வா முடி சீக்கிரம் வந்துடும் வா மொட்டை சாச்சி அத்திப்பா மொட்டை சாச்சி மொட்டை சாச்சி.
உங்க மாமியார் வர சொல்லு.